Hi viewers, very good morning. இன்றைக்கி கொளத்தூரில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் ஒரு ரீசேல் பிளாட்டு கொண்டு வந்திருக்கேன். கம்பேக்டாக தேடுறவங்களுக்கு ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க, இது எங்கே இருக்குது, என்னன்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். வியூவர்ஸ், இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு டுவர்ட்ஸு கடப்பா ரோடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது டிஆர்ஜி ஹாஸ்பிட்டல் இருந்துக்கிட்டு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2.5 கிலோமீட்டரு. அதே சமயத்தில் இந்த வாட்டர் கெனால் ரோட்டில் வந்துக்கிட்டு ஐலண்ட்ஸ் அப்பார்ட்மெண்ட் எல்லாருக்கும் தெரியும். அங்கேருந்துக்கிட்டு ஒரு 900 மீட்டர்ஸு, வாட்டர் கெனால் ரோட்லேருந்துட்டு ஒரு 500 மீட்டரு. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்பத்தூர் டு புழல் போகிற ரோடு ஒரு 1.5 கிலோமீட்டர். அந்த இடத்துல தான் கடப்பா ரோடு, இந்த ஜங்ஷன் நின்றுருக்குமே இந்த கடப்பா ரோடு. இந்த கடப்பா ரோடு ஜங்ஷனில் வந்துட்டு எக்ஸாக்ட்லி ஒரு 200 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த வியூவில் இந்த கடப்பா ரோட்லேருந்து என்ட்ரு ஆனவுடனே ஒரு 100 மீட்டரு, இது ஒரு 50 மீட்டர் போனவுடனே இந்த கார் நிற்கிது. அதுக்கு பக்கத்தில் தான் நம்மளுடைய ரீசேல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வியூவர்ஸ், இந்த பிளாட்டு பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு 21க்கு 55 இதோடைய சைஸு. ஸோ மொத்தம் வந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா 1152 சதுரடி கொண்ட இந்த பிளாட் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. 20 ஃபீட் ரோடு இதுதாங்க பிளாட்டு. ஸோ வந்து நல்லா ஸ்கொயராக இருக்குது. ஸோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடுறவங்களுக்கு வந்துக்கிட்டு இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஏன்னா அக்கம் பக்கத்தில் எல்லாமே வந்துக்கிட்டு நீட் அண்ட் க்ளீனான ரெசிடென்ட்ஸு. கொளத்தூர் உங்களுக்கு தெரியும். கொளத்தூர் வந்துக்கிட்டு நல்ல அப்ரிசியேஷனான ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் விரும்பி கொளத்தூருக்கு இடம் வாங்குவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட்டு 9000 கோட் பண்ணுறாங்க. மொத்த விலை பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு 1,03,68,000 ரூபாய் வருது. ஸோ இதை பற்றி மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் போட்டு வர்றோம். கொளத்தூரில் நிறைய பேர் வீடு கேட்டுட்டு இருந்தீங்க, இடம் வேணும் வீடு வேணும்ட்டு. இது ஒரு பட்ஜெட்டில் வந்துருக்கிற ப்ராப்பர்ட்டி. ஸோ மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். கண்டிப்பாக வந்து சைட்டை பாருங்கள். இந்த சைட் ரொம்ப பிடிக்கும். நல்ல அருமையான சைட்டு. Thank you.